இங்க பாருங்க, காட்டன் காட்டனு பிரிண்டடு வெறும் 34 ரூபாங்க பாய்.
பாய், ரொம்ப நல்ல குவாலிட்டியா இருக்கேன் பாய்.
எவ்வளவு ஸ்டாக் வேணாலும் இப்ப எங்கிட்ட 10,000 பீஸ் வேணாலும் ரெடி ஸ்டாங்க.
155 ரூபா.
இந்த ரேட்டுக்கு இந்தியா லெவல்ல நான் சேலஞ்ச் விடுறேன்.
என்ன பாய் சொல்றீங்க? நிஜமாவே 155 ரூபா தானா?
155 ரூபாங்க. அடுத்து வாங்க பாருங்க,
செக்குடு இருக்கு, பிளைனும் இருக்கு.
இதுல செக்குடு இருக்கு, பிளைன் இருக்கு. இது வெறும் 200 ரூபாய். இங்க பாருங்க, ரொம்ப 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 கம்மியா இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா முழுவதும் இது வந்து 75 ரூபாய்க்கு தரேன். 20,000 பீஸ் என்கிட்ட ஸ்டாக் இப்ப ரெடியா இருக்குது. இங்க பாருங்க, வெறும் 75 ரூபாய்.
சரிங்க.
இங்க பாருங்க, அடடா, பொண்ணு புள்ளைக்கு நிக்காவுக்கே இதை போத்தலாம். இங்க பாருங்க, கருப்பு பாருங்க, கருப்புல இது வந்து கப்தானு 600 ரூபாய். கப்தான் மாடல் 600 ரூபாய். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இதெல்லாம் இம்போர்ட்டடு, இதெல்லாம் கலர்ஸ் ஐட்டம்ஸ். இது இம்போர்ட்டடு 715 ரூபாய் ஹோல்சேல் ரேட்டு. ஹோல்சேல். இது பாருங்க, இம்போர்ட்டடு வித் சாலு 700 ரூபாய்.
Nothing.
வீட்டு பெண்களும் வியாபாரி ஆகலாம் அப்படின்ட்டு தாங்க என் கடையை நான் ஆரம்பிச்சேன். அதே மாதிரி என் கடையில் என்னன்னா, நான் வந்து இந்த ஃபேப்ரிக் டைரக்டா ஃபேப்ரிக் எடுத்து என்னுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட்ல நான் ஸ்டிச் பண்ணி இங்க வந்து நான் ஹோல்சேலா பண்றேன். என்னுடைய கடை வந்து நண்பர் வந்து ஃபுல்லும் காட்டுவாரு, நீங்க பாருங்க. சில பேர் கேட்பாங்க, உங்களுக்கு சின்ன கடையா பெரிய கடையாம்பாங்க, ஹோல்சேல் கடையா ரீட்டைல் கடையாம்பாங்க, மாடல் இருக்கா இல்லையாம்பாங்க. இந்த யூடியூப்பை பார்த்துட்டு கேட்கறவங்களுக்கு நான் ஒரே பதில், நீங்க போனை பண்ணி வீடியோ காலில் பண்ணிடுங்க, லேடிஸ் அட்டன் பண்ணுவாங்க. அப்புறம் பெண்களுக்கு ஒரு அட்வைஸ், பெண்களே இன்னைக்கு வந்து வீட்டில் வந்து நீங்க போனை வச்சுக்கிட்டு சமையல் குறிப்பும் இல்ல அழகு கலை குறிப்பு இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு பொழுதுபோக்கு விஷயங்கள் இந்த மாதிரி பார்த்துட்டு நாம வந்து நம்மளுடைய டைமை வந்து வேஸ்ட் பண்றீங்க. அதுக்கப்புறம் போனை பார்த்துக்கிட்டு தலைவலி இந்த மாதிரி எத்தனையோ அந்த மெடிக்கல் ரீதியான தொந்தரவும் வருது. ஆனா நிறைய பேர் பிசினஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க, அதுக்கு அந்த பாயிண்ட் அந்த வாய்ப்பு எங்க இருக்குது என்ன அப்படின்னு குழப்புவீங்க. உங்க கணவர்கிட்டயோ இல்ல தெரிஞ்சவங்கள்ட்டயோ ஏதாவது பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆன்லைன் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஒண்ணுமே தெரியல, ஏதாவது ஐடியா இருக்குமான்னு கேட்பீங்க. உங்களுக்கெல்லாம் அருமையான ஒரே ஒரு ஐடியா, வெறும் 10,000 ரூபாய் முதலீட்டுல நீங்க வியாபாரம் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த வெறும் 10,000 ரூபாயில பண்ண முடியுமானா முடியும். சாதிச்சு காட்டியிருக்கு இந்த புர்கா உலகம். எங்க கடை ஈரோடு ISLAMIC FASHION சாதிச்சு காட்டியிருக்குதுங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, ஆயிரக்கணக்கான பெண்கள் எங்க கடையை தேடி வந்து புர்கா வாங்கி வியாபாரம் பண்ணி இன்னைக்கு வந்து அவங்களும் ஒரு முதலாளி ஸ்தானத்துல உட்காந்துருக்காங்க. இன்ஷால்லா நீங்களும் உட்காருவீங்க. அதே மாதிரி என் கடையில் இருக்கிற ரேட்டு இந்தியா லெவலில் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், என் கடை ரேட்டு எங்கேயும் கிடையாது. இதுக்கு முன்னாடி நான் வீடியோலையும் போட்டிருக்கிறேன். இப்ப நண்பருக்காக இப்ப நான் இன்னொரு ஆஃபர் ஐட்டமும் போட போறேன், அதையும் நான் சொல்றேன். அதே மாதிரிங்க எங்க கடையில் வந்து 34 ரூபாய்க்கு நாங்க சால் தரோம். 34 ரூபா சாலு அப்படிங்கிறதோசரம் அளவு கம்மியோ தரம் குறைவோ கிடையாது. ஒரு சால் எடுக்குமா கண்ணு முன்னாடி 34 ரூபாய்க்கு சாலு தராங்க பாய்.
34 ரூபாய்க்கு சாலாங்க பாய். என்ன பாய் சொல்றீங்க?
இங்க பாருங்க பாய், இது ரோலா வந்துருங்க. இங்க வாமா பாய், நீங்க இருக்கலே நல்ல பெரிய ஹைட்டா இருக்கிறீங்க, டிஎஸ்பி போலீஸ் வேலைக்கு போற மாதிரி. இங்க பாருங்க, உங்க ஹைட்ல புடிச்சு காட்டுங்க பாய்.
6.3.
இங்க பாருங்க, 34 ரூபாய் இந்த சாலு. வெறும் ஆன்லைன்ல தான் போடுறேன் அப்படிங்கிற அந்த 420 வேலையெல்லாம் கிடையாதுங்க. இது வந்து முழுக்க முழுக்க இஸ்லாம் பெண்களுக்கு ஒரு ஹலாலான ஃபீல்டு. பொய் சொல்லி வியாபாரம் பண்ண மாட்டேன். நீங்க வேணா ஆன்லைன்ல நம்பர் இதுல கொடுத்துருப்போம், நீங்க போன் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க, நேர்ல வரவங்க வாங்க. இங்க பாருங்க, காட்டனு பிரிண்டடு வெறும் 34 ரூபாங்க பாய்.
பாய் ரொம்ப நல்ல குவாலிட்டியா இருக்கேன் பாய்.
எவ்வளவு ஸ்டாக் வேணாலும் இப்ப எங்கிட்ட 10,000 பீஸ் வேணாலும் ரெடி ஸ்டாக் இருக்குதுங்க பாய்.
நான் தான் 34 ரூபாங்கும் போது சாதாரணமா நினைச்சேன்.
சைஸ் பாருங்க, கட் சைஸே கிடையாது. கண்ணிங்களா வந்து மேல போத்தி காட்டுமா. இங்க பாருங்க, டெமோ பண்ணியே காட்டுறோம், போத்தி காட்டுமா. 34 ரூபா சாலு பாருங்க, எவ்வளவு பெருசு பாருங்க. இது வந்து இங்க பாருங்க சாலுடைய அளவு. அடுத்துங்க பாய், 155 ரூபாய்க்கு புர்கா போடுறேன். அந்த 155 ரூபா புர்கா எடுங்கம்மா. ரெகுலரா விற்கிறதுங்க பாய் 150. அதே மாதிரி இன்னொன்னு சொல்லிடுறேங்க, இது வந்து ஹோல்சேல் கடை, ரீட்டைல்னா அது வேற நம்பர் தரேன். இது வந்து ஹோல்சேலுக்கு வியாபாரிகளுக்கு மட்டும். வியாபாரிகள் எடுத்துட்டு போய் இதை 300 ரூபாய்க்கு விற்கலாம், 350 விற்கலாம், அவங்க திறமை. பட் இது ஹோல்சேல்ல 155 ரூபா. இதுல 17 கலர் இருக்கு. காட்டுமா வா நீயும் 17, நீ ஒரு கலர் எடுத்துட்டு வாமா. 17 கலர் இருக்குங்க. வெறும் 155 ரூபாய்க்கு நான் தரேங்க.
155 ரூபா.
இந்த ரேட்டுக்கு இந்தியா லெவல்ல நான் சேலஞ்ச் விடுறேன்.
என்ன பாய் சொல்றீங்க? நிஜமாவே 155 ரூபா தானா?
155 ரூபாங்க. அடுத்து வாங்க, அடுத்து அதுலயே கொஞ்சம் நல்ல பிராண்டட், அதுலயே பிராண்டடு ஃபுல்லும். இது என்ன ஸ்டோனுமா?
Checked மாதிரி, செக்குடு டைப் இருக்கும்.
செக்குடு டைப்புங்க. வெறும் 200 ரூபாய். இங்க பாருங்க,
செக்குடு இருக்கு, பிளைனும் இருக்கு.
இதுல செக்குடு இருக்கு, பிளைன் இருக்கு. இது வெறும் 200 ரூபாய். இங்க பாருங்க, வெறும் யூடியூபுக்கோசரம், விளம்பரத்துக்கோசரம், என் வியாபாரத்துக்கோசரம் கிடையாது. இந்த ரேட்ல தான் நான் ரெகுலரா கொடுத்துட்டு இருக்கேன். கடந்த 4 மாசமா இதை இந்த ரேட்டுக்கு தவிர கொடுக்க கூடாதுன்னு இன்னும் ஒரு வருஷத்துக்கு இந்த ரேட்டுக்கு தான் கொடுப்பேன். இது எவ்வளவு ரேட்டுக்கு போனாலும் சரி, இந்த ரேட்டுக்கு மட்டும்தான் நான் கொடுப்பேன். பாருங்க.
நான் அதையும் சொல்றேன் இதையும் சொல்றேன்னா அதை என்னன்னா 150 ரூபா 200 ரூபாங்கும் போது நான் யோசனை பண்ணேன், என்னடா 150 ரூபா 200 ரூபாங்கிறாரு, குவாலிட்டி இருக்குமான்னு பார்த்தேங்க. உண்மையிலேயே நல்ல சாஃப்ட் சூப்பரா இருக்குங்க, நல்ல குவாலிட்டியா இருக்கு. என்னாலே நம்ப முடியல.
அது இல்லாம இந்த ஸ்டோன் புர்கா இன்னைக்கு வந்து இம்போர்ட்டட் புர்கா அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இம்போர்ட்டட் புர்கானாவே 3000 ரூபாயில இருந்து 10,000 ரூபாம்பீங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. 1500 ரூபாய் கீழே தரேன் இம்போர்ட்டடு. இது மாதிரி இம்போர்ட்டட் வேணுமா, இந்தியன் வேணுமா, இல்ல சால் வேணுமா, இந்த மாதிரி அனைத்தும் இது ஹோல்சேல் கடை. ஹோல்சேல் கடையில வியாபாரம் பண்ண நினைக்கிறவங்களுக்கு இதை விட நான் உண்மையா சொல்றேங்க, விலை நான் வந்து பர்சன்டேஜ் பெரிய லாபம்லாம் இல்லை. இது என்னுடைய சொந்த பில்டிங்கு. விலை கம்மியா தான் கஸ்டமருக்கு நான் கொடுக்கறேன். என் நோக்கம் லாபம் இல்லை, வியாபாரம். உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் ஏன்னா ஒரு சின்ன லாபம் வச்சு பண்ணலாம். அந்த சின்ன லாபத்துல நீ பெரிய ஆளா ஆக்கியிருக்கிறீங்க. அந்த சின்ன லாபம் கான்செப்ட் தான் நானு. இப்போ இந்த ஐட்டத்துக்கு காட்டுங்க.
நீங்க கேட்டீங்கல்ல உங்க சேனலுக்கு என்ன கஸ்டமருக்கு ஆஃபர் பண்ண போறீங்கன்ட்டு, இது டைரக்ட் சைனா கண்டெய்னரே நான் எடுத்திருக்கிறேங்க பாய்.
ஆமாம் பாய்.
இதுல கொஞ்சம் மாடல் தான் இங்க அடுக்கி விட்டுருக்கிறேன், கண்டெய்னர்ல எடுத்திருக்கிறேன். இங்க பாருங்க இந்த மாடல், இங்க பாருங்க. இன்னுமே சொல்றேன், பொய் சொல்லி வியாபாரம் பண்றது இந்த கடையில கிடையாது. ஒரு 4-5 ஓபன் பண்ணுங்கம்மா. இங்க பாருங்க, இம்போர்ட்டட் சைனா. சும்மா துணியோட வெயிட் ரொம்ப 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 கம்மியா இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 75 ரூபாய்க்கு தரங்க.
75 ரூபாய்க்கு சார்.
எடுத்து வியாபாரம் பண்றவங்களுக்கு மிகப்பெரிய லக்குங்க. லக்குன்னு சொல்லக்கூடாது, அவங்களுக்கு வியாபாரத்துல ஒரு நல்ல பர்க்கத்தான லாபம் கிடைக்கும். இது பாருங்க, வெறும் 75 ரூபா. இன்னும் மாடல் காட்டுமா? இங்க பாருங்க, இது எல்லாமே 75 ரூபா. ரம்லான் மாதம் முழுவதும் இது வந்து 75 ரூபாய்க்கு தரேன். ஸ்டாக் வேணுமா? கிட்டத்தட்ட 20,000 பீஸ் என்கிட்ட ஸ்டாக் இப்ப ரெடியா இருக்குது. இது பாருங்க, அடடா, பொண்ணு பிள்ளைக்கு நிக்காவுக்கே இதை போத்தலாம். இங்க பாருங்க
பாய், இது வந்து ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு மட்டுமா இல்லை எல்லாருக்கும்?
பாய், ஹோல்சேலுக்கு மட்டும்தான், ஹோல்சேலுக்கு மட்டும்தாங்க பாய்.
ஹோல்சேலுக்கு மட்டும்.
பாய் ரீட்டைல்னா அது வேற நம்பர் நான் கொடுக்குறேன்.
சரிங்க பாய்.
ரீட்டைலுக்கு கண்டிப்பா ரேட்டு டிஃப்ரெண்ட் வரும்.
சரிங்க பாய்.
அதே மாதிரிங்க இதை பார்த்துக்கிட்டு நீங்க ரீட்டைல இந்த ரேட்டு கேட்டீங்கன்னா உண்மையாலுமே கொடுக்க முடியாது. ஏன்னா எங்கிட்ட வாங்கி விற்கிறவங்க எல்லாம் வியாபாரிங்க, அவங்க லாபத்தோட பயனடைன்னு தான் இந்த ரேட்டு நான் கொடுக்குறேன்.
கொடுக்க முடியும்.
இதெல்லாம் பாருங்க, வெறும் 75 ரூபாய். மாடல் எல்லாம் பாய் ஏகப்பட்டது இருக்கு. நான் ஒரு குறிப்பிட்ட மாடல் கொடுக்குறேங்க, ஏன்னா டைம் மணி 11க்கு மேல ஆயிருச்சு. பாருங்க, இது எல்லாமே வெறும் 75 ரூபாங்க பாய்.
சூப்பருங்க பாய்.
எல்லாமே வெறும் 75 ரூபாங்க பாய். இங்க பாருங்க ஸ்டோனு
நான் நம்ப முடியாத விலையில இருக்கு, ரொம்ப கம்மியான விலை.
பாய், கம்மியான விலை இல்லைங்க பாய். எனக்கு லாபத்தோட தான் கொடுக்குறேன், பெரிய லாபம் வச்சு கொடுக்கல.
ம்.
போதும், பீஸுக்கு ஹோல்சேலுக்கு வந்து 5 ரூபா கிடைச்சா போதுங்க. ஒரு 20 பீஸ் எடுத்தா எனக்கு 100 ரூபா போதுங்க பாய். பெரிய லாபம் வேணாம், பர்க்கத்தா இருக்கு. இன்னைக்கு என்னங்க, வீடு வாசலுக்கு தான் சம்பாதிக்கணும், சொந்த பில்டிங்ல தான் வச்சிருக்கிறேன், 1 ரூபா கடன் இல்லை. அப்படிங்கிற எனக்கு வந்து இந்த லாபம் எனக்கு போதுமானது. இன்னும் பாருங்க பாய், இதுல மாடல்ஸ் வந்து ஃபுல்லா இருக்குது. 75 ரூபாய்க்கு, 34 ரூபாய்க்கு, 155 ரூபாய்க்கு புர்கா. இந்த மாதிரி என் கடை வந்து இங்க பாருங்க, அதிரடியா வியாபாரம் பண்றவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கணும். கருப்பு பாருங்க, கருப்புல இது வந்து கப்தானு 600 ரூபாய். கப்தான் மாடல் 600 ரூபாய். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இதெல்லாம் இம்போர்ட்டடு, இதெல்லாம் கலர்ஸ் ஐட்டம்ஸ், இது வந்து ஸ்டோன் ஐட்டம். இங்க பாருங்க, இது வந்து ஃபுல்லும் ஹேண்ட் ஒர்க்ல கோல்டன் ஸ்டோனு. இங்க பாருங்க, எல்லா ஸ்டோனு. இப்ப நான் காட்டுறது வந்து கருப்பு. என்கிட்ட 1-2 மாடல் இல்லைங்க, இதெல்லாம் இப்ப வந்த மாடலு. நாளைக்கு வந்தீங்கன்னா நாளைக்கு இன்னும் 10 மாடல் வரும். டெய்லி 10-20 மாடல் வந்து போயிட்டே இருக்கும். கப்தான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் பாருங்க, ஃப்ரண்ட்ல இதே மாதிரி, பேக்ல இதே மாதிரி.
இன்னும் மாடல் காட்டுதுங்களா போதுங்களா? நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. ஹோல்சேல் கடை வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்தா கன்ஃபியூஸ் ஆகணும், அவ்வளவு மாடல் இருக்கு என்கிட்ட. Erode Islamic fashion, Erode railway ஸ்டேஷன்ல இருந்து வெறும் 5 கிலோமீட்டர், பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 2.5 கிலோமீட்டர். பாருங்க மாடல் மாஷா அல்லாண்டு கொண்டு வந்து குமிச்சுக்கிட்டே இருக்கிறோம் பாருங்க. வெண்ணிலா டிக்டாக்ல வந்திருக்கு பாருங்க, சாலோட. இது பாருங்க சாலோட வந்திருக்குது. விலை எவ்வளவு தெரியுங்களா? இது இம்போர்ட்டடு. இது வந்து இம்போர்ட்டடு. இம்போர்ட்டடு. நான் எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு சொல்ல முடியாது, ஒரு சில ஐட்டத்துக்கு சொல்றேன். கவர் கொடுமா, இதோட கவர். இதோட ரேட் எவ்வளவு தெரியுங்களா?
சொல்லுங்க பாய்.
2000 3000 கிடையாது, வெறும் 755 ரூபாய்.
என்ன பாய் சொல்றீங்க?
கஃப்தான் மாடலுங்க, வெறும் 755 ரூபாய். சும்மா பட்டாசு கலப்பு நோம்புக்கு.
சூப்பரா இருக்குங்க பாய்.
வெறும் 755 ரூபாங்க. இதுல 13 கலர் வந்திருக்குதுங்க. டைரக்டா இம்போர்ட்டட் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் பாருங்க இந்த மாடல் இம்போர்ட்டடு 715 ரூபாய் ஹோல்சேல் ரேட்டு. ஹோல்சேல் ரேட்டு 715 ரூபாய். நான் சும்மா ஒரு 4-5 ஐட்டம் மட்டும்தாங்க ரேட்டு சொல்லுவேன்.
1000 ரூபாங்களா?
இது பாருங்க இம்போர்ட்டடு வித் சாலு 700 ரூபாய். இதுவும் பாருங்க, இப்ப நான் காட்டுறது எல்லாமே உங்களுக்கு வந்து இம்போர்ட்டட் தான் காட்டுறேன். இது பாருங்க ஃப்ரண்ட்லயும் ஸ்டோனு, இங்க பாருங்க பேக்லயும் ஸ்டோனு. இது கவர் கொடுமா. இங்க பாருங்க ஃப்ரண்ட்டும் பேக் ரெண்டு ஸ்டோனு. 937 ரூபாங்க. வெறும் 937 ரூபா வித் சாலோட வருது. இங்க பாருங்க சாலுக்கும் ஸ்டோனு. இந்த விலை எங்கேயாவது கிடைச்சதுன்னா நீங்க வாங்கிக்கலாம். எங்கேயும் கிடைக்கலன்னா எங்கிட்ட வாங்க, நான் விலை கம்மியா தரேன்.
இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டினில் உங்களுக்கு பபுள் சாட்டின். இதில் வந்து உங்களுக்கு பார்டர் லைன் மட்டும் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஜார்கின் ஸ்டோனில். இந்த ஜார்கின் ஸ்டோன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரியலாக இருக்கும், டைமண்ட் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு கலெக்ஷன். இந்த இயர் ரம்ஜானோட ஸ்பெஷல் கலெக்ஷனே இதுதான்.
Super G.
Next பார்த்துடலாம்.
இதில் எவ்வளோ கலர்ஸ் இருக்கு?
இதில் ஃபுல்லாக 12 கலர்ஸ் வரும், அப்படியே செட் ஆஃப் கலர்ஸ் வரும்.
ஓகே,
ஆனால் ஆக்சுவலி இது உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி 150 ரூபாய் மட்டும்தான்.
சூப்பர்.
இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பபிள்ஸ் மார்பிளுங்கண்ணா. மார்பிள்ஸில் பபிள்ஸ் கலெக்ஷன் வந்துருக்கும். ரொம்பவே ரிச்சாக இருக்கும். காலேஜ்க்கு அப்புறம் ஸ்கூலுக்கு வியர் பண்ணுறவங்க, நார்மலாக ரெகுலர் வியர் பண்ணுறவங்க கூட இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. ரேட்டும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். செம்ம கலெக்ஷன், ஃபாஸ்ட் மூவிங் இது உங்களுக்கு.
Wow, super.
இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஷிஃபானில் printed, self print, same colours தான் உங்களுக்கு வரும். இடையில இடையில வந்து பார்த்தீங்கன்னா MS stone கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். இந்த கலெக்ஷன் வந்து இப்போ ரம்ஜான் ஸ்பெஷலாக சூப்பராக போயிட்டுருக்கு.
இதில் வெரைட்டிஸ் கலர் நிறைய.
துபாய் ஷால். இது கலர்ஸ் வந்து சிங்கிள் கலர் தான் வரும். உங்களுக்கு வந்து அப்படியே யூனிஃபார்மாக நம்ம போடலாம் அப்படின்னா இந்த கலெக்ஷன் ரொம்ப ஆப்டாக இருக்கும். Super collection.
Okay.
இந்த கலெக்ஷன் நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லைங்களா, அதோடையே இது வந்து உங்களுக்கு மல்டி கலர்ஸில் மிக்ஸ் ஆகி வரும். எல்லா கலர்ஸ் இதுவும் வந்திருக்கும். பட் இதில் என்னன்னா 3 லைன்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்டோன், எம்எஸ் ஸ்டோன் கிடச்சிருக்கும். செம்ம ஒரு யூனிக்காக இருக்கும். கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா துபாய் ஸ்டைலில் இருக்கும். செம்ம, அதாவது ரம்ஜான் கலெக்ஷன்ஸில் இது இந்த மாதிரி கலெக்ஷன் தான் இப்போ ரொம்ப ட்ரெண்டியாக இருக்குது.
ஓகே.
இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸும் வந்துடும். இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா முன்னா சட்டினில் செக்கட் வரும். ரொம்பவே சூப்பராக இருக்குங்கண்ணா. யூனிக் ஸ்டைலில் ரொம்ப ஸ்டோன்ஸ் எல்லாம் வேணாம் அப்படின்னு லைக் பண்ணுறவங்க இந்த மாதிரி சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
இதில் மல்டி கலர்ஸ் இருக்குல்ல.
மல்டி எல்லா கலர்ஸும் அவைலபிள் இருக்குங்கண்ணா. 12 கலர்ஸ் செட் அப்படியே வருங்கண்ணா உங்களுக்கு. இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட் இன் UAE. இதை பார்த்தாலே சொல்லலாம்னா உங்களுக்கு அவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்குது இந்த குவாலிட்டிக்கு. மெயினாக இது ஃபுல்லாகவே ஃபங்க்ஷன் வேறு. இதுக்கு நீங்கள் வந்து பேசி வியாபாரம் பண்ணுங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் ஒரு பீஸ் சாம்பிள் போட்டாலே செம்ம சேல்ஸ் ஆகும். அவ்வளோ சூப்பர் கலெக்ஷனுங்கண்ணா. இது வரைக்கும் நான் இப்போ இந்த 1 மந்த்துக்குள்ளே 10 டைம்ஸ் கட்டும் ரீஸ்டாக் எடுத்திருக்கேன். இதை அவ்வளோ சூப்பராக போயிட்டுருக்கு இந்த கலெக்ஷன்.
என்ன ஜி ஸ்பெஷல் இதில்?
இது வந்து உங்களுக்கு இம்போர்ட்டட் ஷாலுங்கண்ணா, பட் ரேட் கம்மி.
ஓ சூப்பர்.
இந்த கலெக்ஷன் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னா ஷிம்மரில் இது 4-வே லைக்ரா ஷாலு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அதாவது ஃபங்க்ஷன் வியர் அதுக்கெல்லாம் வந்து செம்ம சூப்பராக மூவிங் ஆகும். அதுவும் இந்த ரம்ஜான் சொல்லவே வேணாம், செம்மையாக போகும். அந்த கலெக்ஷன்ஸில் தான் இதுவும் ஒன்று. இதோட ரேட்டு எங்கேயுமே கிடைக்காத ரேட்டு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. சூப்பர் கலெக்ஷன் இது.
இல்லை இதெல்லாம்
கலர் சார்ட் எல்லாமே அதில் இருக்கு பாருங்க. உங்களுக்கு 12 கலர்ஸ் வரும் உங்களுக்கு கலர் சார்ட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 365 டேஸும் இந்த கலெக்ஷன் மூவ் ஆகிற கலெக்ஷனுங்கண்ணா. இது வந்து 4-வே லைக்ரால ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு. பெரியவங்கலேருந்து சின்ன வயசு உள்ளவங்க வரைக்கும் எல்லாருமே வியர் பண்ணக்கூடிய கலெக்ஷன் தான். இதில் அப்படியே கலர் சார்ட் இருக்கு பாருங்க, எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு பாருங்க. ஃபுல் ஸ்டோன் ஒர்க்குங்கண்ணா, சான்ஸே இல்லை. நம்மளோட ரேட் அந்த அளவுக்கு கம்மியாக இருக்கும். வேணுங்கிறவங்க சீக்கிரமாக வந்து ஆர்டர் எடுத்துக்கோங்க. ஃபோனில் கூட எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இது. பட் வந்து இதோட கிளாத் வந்து காட்டன் பேஸில் வரும். நல்லா பெரிய சைஸில் rayon shawl with all over stones வரும்.
stone work
ஆமாங்கண்ணா, சூப்பராக இருக்கும். ஸ்டோன் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே யூனிக்காக இருக்கும். இதுலேயும் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 10 கலர்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக போடுவாங்க பாருங்க. இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. Mustard, green, dark green, pink, ash green, light green, pista green, sky blue, baby pink, dark green, maroon.
pink.
10 colours வந்துருங்கண்ணா இதில் அப்படியே. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஹேண்ட் ஒர்க்கில் வரும். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரிச்சாகவும் இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் ஃப்ளவரில் சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கோங்கண்ணா. உங்களுக்கு எனி கலெக்ஷன்ஸ் நீங்களே என்ன மாடல் சொல்கிறீங்களோ அதை நம்ம ரெடி பண்ணி கூட தந்துடலாங்கண்ணா. மினிமம் 10 டேஸில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
ஓ, கஸ்டமர் என்ன டிசைன் கேட்டாலும் பண்ணி கொடுத்துருவீங்களா?
பண்ணிக்கலாங்கண்ணா. ஆனால் மினிமம் 10 பீஸாவது அவங்க ஆர்டர் கொடுக்கணும்.
ஆர்டர் கொடுக்கணும்.
ஆமாங்கண்ணா.
நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட் பார்த்தலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இம்போர்ட்டட் அபாயாங்கண்ணா. நிதா கிளாத்தில் வரும். ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கில் வரும். சூப்பராக இருக்குங்கண்ணா. பிரைடல் வியர் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
இது செம்மையாக இருக்குது பாருங்க. இது வந்து ரெகுலர் மூவிங், அதாவது பிரைடல்னாலே இந்த கலெக்ஷன் செம்ம ஃபாஸ்ட் மூவிங்னா சூப்பராக போகும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா 52லேருந்து 60 வரைக்கும் அவைலபிள் இருக்குது. இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டடில் ஃபுல்லாக உங்களுக்கு எம்எஸ் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னா. இதுவும் பிரைடல் கலெக்ஷன் தான். செம்மையாக இருக்கும். கிளாத் வந்து உங்களுக்கு எரியாது, ரொம்ப ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்கண்ணா. அவ்வளோ அழகாக இருக்கும். இவ்வளோ ஒர்க் போட்டிருக்கோங்கிற ஃபீலே வராது, அவ்வளோ ஹெவியாகவே இருக்காது, செம்ம சாஃப்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த இயரோட ட்ரெண்டிங் கலெக்ஷனே இதுதாங்கண்ணா. ஃபுல்லாக உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும் கலெக்ஷன். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடு அப்படியே இந்த மாதிரி ஒரு எம்ப்ராய்டரி வந்துடும், சீக்வன்ஸ், அப்புறம் வந்து உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க் வந்துருங்கண்ணா. சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம ரீஸ்டாக் மாடல் தாங்கண்ணா. இந்த கலெக்ஷன் நமக்கு எப்போ போட்டாலும் டக்கு டக்குன்னு காலி ஆயிடும். அந்த அளவுக்கு ரீஸ்டாக் மாடல் தான், செம்ம மூவிங் கலெக்ஷனுங்கண்ணா.
இதில் சிங்கிள் கலர் ஆச்சு, மல்டி கலர் இருக்கு, கலர்ஸ் இருக்கு.
சிங்கிள் கலரில் நிறைய கலர்ஸ் இருக்குது. நான் சும்மா எக்ஸாம்பிளுக்கு எடுத்து வச்சிருக்கேங்க, அவ்வளோதான்.
ஓகே.
இது கோட்டு பார்த்தீங்கன்னா பிரைடல் கலெக்ஷன் தாங்கண்ணா. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப எலிகெண்ட்டாக இருக்கும். இதில் பிளாக் கலர் டு பிளாக் ஸ்டோனுமே இருக்குது. ரொம்ப யூனிக்காக இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை, ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சைஸ் பார்த்தீங்கன்னா 52லேருந்து 60 வரைக்கும் அவைலபிள் இருக்குது. இது வந்துங்கன்னா imported vanilla silk abaya. Vanilla silks இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சுங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா மெயினாக அவ்வளோவா நம்மளுக்கு வந்து ஸ்கின் இரிட்டேஷன் அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்கா, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதில் இது பார்த்தீங்கன்னா யூனிக் ஸ்டைலாக இருக்குங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா துபாய் ஸ்டைலில் ஒரு burka மாடல் தாங்கண்ணா. ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா பெல் ஸ்லீவ்ல கொடுத்துருப்பாங்க. டைரெக்டாக உங்களுக்கு இது மேட் ஸ்டோனுங்கண்ணா. ஸ்டோன் விழுகும் அப்படிங்கிற பிரச்சனையே இருக்காது. ஸ்டோன் எல்லாமே ஸ்டிச்சிங்கில் வந்துருங்கண்ணா.
எப்படி ஜி, ஹேண்ட் வாஷ் பண்ணாவா இல்லை வந்து மிஷினில் போட்டாலுமேவா?
மிஷினில் கூட போடலாம் நம்ம பெரட்டி போட்டு. ஆனால் மிஷின் வாஷ் நான் அவ்வளோவா ப்ரிஃபர் பண்ண மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஸ்டோனோட ஃபினிஷிங் மாறிடும்.
ஓ,
கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேடான மாதிரி ஆயிரும். கொஞ்சோண்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணி எடுத்தாங்கன்னா இந்த ஷைனிங் வந்து அப்படி இன்னுமே நீடிக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்.
லைஃப் நல்லாயிருக்கும்.
லைஃப் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குங்கண்ணா. சரி இல்லடி.
புர்கா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கே, என்ன ஜி?
இது வந்துங்கன்னா இப்போ ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்குங்கண்ணா. ஷராரா மாடல், சாரி ஃபராசா மாடல்.
பார்த்த புர்காலே இது கொஞ்சம் வித்தியாசமாக எனக்கு தெரியுது, இது என்ன ஜி?
ஆமாங்கண்ணா, இது வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குங்கண்ணா. போன இயர்லேருந்தே இந்த இயருக்கு விடவே இன்னுமே அதிகமாயிட்டு இருக்கு கலெக்ஷன் இதோட இதில். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபராஷா மாடல்.
ம். ஃபராசா மாடல்
ஆமாம், அதாவது துபாய் ஸ்டைலும் இல்லாமல் நம்ம இந்தியன் ஸ்டைலும் இல்லாமல் உங்களுக்கு பாகிஸ்தானி ஸ்டைலில் வருங்கண்ணா. கஃப்தான் மாதிரியும் இருக்கும். இது ஃபராசா வித் ஷாலோட வரும்.
சாலோட வரும்.
ஆமாம், ஆனால் அது ஸ்டிச்சிங்கோட இருக்குங்கண்ணா ஷாலு.
வாவ்.
ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஸ்டோன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பிரைடல் போட்டால் கூட அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த அளவுக்கு செம்மையாக இருக்கும் இந்த கலெக்ஷன். இது கலரே செம்மையாக இருக்குங்கண்ணா. அவ்வளோ ரிச்சான கலரு, ஐஸ் ப்ளூ கலர்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க்கு வித் எம்ப்ராய்டரியோட வருங்கண்ணா. சூப்பராக இருக்கும். சேம் டு சேம் கலர்லேயே உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க் வரனால ரொம்ப ரிச்சாக ஒரு எலகெண்ட்டான கலெக்ஷனுங்கண்ணா இது. இது கிளாத்து கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜார்ஜெட் ஷிஃபான் ஜூம்னு சொல்லுவாங்க. இப்போ நியூவாக வந்திருக்க கலெக்ஷனுங்கண்ணா இது.
ஓ,
இந்த வருஷம் ரம்ஜானுக்கு நியூவாக வந்திருக்க கிளாத்து தான் இதுங்கண்ணா.
இந்த ஹேண்ட் ஒர்க் டிசைன்ஸ் எல்லாம் வந்து கஸ்டமர் கேட்டாங்கன்னா வேற நம்ம டிசைன்ஸ் பண்ணி கொடுக்கலாமா ஜி?
ஷிஃபான் ஜூம்
இதில்
எப்படி அவங்க வரைஞ்சு கையில் வரைஞ்சு கொடுத்தா கூட நம்ம 10 பீஸ் மினிமம் அந்த மாடலில் இருக்கணும், பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
மினிமம் 10 பீஸ் ஆர்டர் கொடுத்தா நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
மினிமம் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. மினிமம் 10 டேஸ் டைம் எடுத்துக்கும்.
ஓகே ஜி.
ஆமாங்கண்ணா. இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா துபாய் ஸ்டைல் அபாயா தாங்கண்ணா. ஃபுல்லுமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கில், அந்த ஸ்டோன் ஒர்க் கூட ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் இருக்கும். நல்ல ஒரு பிரைடல் வியர் மாதிரி இருக்கும். செம்ம அழகாக இருக்குங்கண்ணா. கிளாத்து பார்த்தீங்கன்னா இது வெண்ணிலா சில்கில் வரும்.
இப்போ வந்து இது ஃபுல்லாக ஸ்டோன் வச்சது. இந்த ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா செக்குடு மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா செக்குடு செக்குடாக இருக்க மாதிரி இருக்கும். செம்ம வேறு லெவலில் இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கும். மொத்தம் 12 கலர்ஸ் வரும். உங்களுக்கு ஒரு பேக் பாருங்கள், பேக்கில் உங்களுக்கு 12 கலர்ஸ் வரும். சரிங்க. அது வந்து ஃபுல் ஸ்டோன். இப்போ நம்ம எப்படி ரொம்ப அதிகமாக வந்து வெயிட்டாகவும் இருக்காது, தலையில் நல்லா கம்ஃபர்டபுளாக நம்மளுக்கு நிற்கும் இந்த ஷால் பார்த்தீங்கன்னா. இல்லை கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். இது 12 கலர்ஸில் இது வெறும் உங்களுக்கு 200 ருபீஸ் மட்டும்தான் வரும். ஹோல்சேலில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கீழே கொடுத்துருப்போம். அந்த வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் பார்த்து வீடியோ கால் பண்ணி கூட பார்த்து எடுத்துக்கலாம். இது நம்ம ரீட்டைல் ரேட் மட்டும்தான் இப்போ நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஷிஃபானில், அதாவது கலர்ஸில் வந்து உங்களுக்கு கோல்டன் கலர் வந்து உங்களுக்கு மிக்சட் ஆகி வந்திருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், செம்ம வேற லெவலில் இருக்கும், லுக்காக இருக்கும் பாருங்க. இது நீங்கள் போட்டிங்கன்னா இது கோல்டு ஷால் தனியாக போடவே தேவையில்லை. கலர்ஸ்க்கு மேட்சாகவே நம்ம அதுக்கு கோல்டுன்னு மிக்சட் ஆகி வந்திருக்கும். 12 கலர்ஸ் வரும் உங்களுக்கு. 12 கலர்ஸுமே வந்து உங்களுக்கு கோல்டன் ஷேடில் தான் வரும். ஓகேங்களா? முடிஞ்சிச்சு.